ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்து பக்கத்தில் இருசா கவுண்டம் புதூருங்க.
ஐயா நம்ம பேருங்க ஐயா?
சக்திகுமாருங்க.
சக்திகுமார்.
ஆமாங்க.
நீங்கள் மொத்தம் எத்தனை மாடுங்க ஐயா சேல்ஸுக்கு?
இன்னைக்கு ஜெர்சியில் ரெண்டு தலையீத்து மாடுங்க.
சரிங்க சரிங்க.
ரெண்டுமே சுழி சுத்தமான மாடுங்க. ரெண்டுமே நல்லா அழகான மாடு.
ரெண்டுமே தலையீத்து கிடாரி, ரெண்டுமே நல்லா வளர்ப்பில் இருக்குதுங்க.
ஆமாம், ரெண்டுமே நல்லா வளர்ப்பு. இது மூணாம் பழுத்தல் இருக்கும், அந்த மாடு அஞ்சாம் பழுத்தல் இருக்கும்.
சரிங்க.
ம்,
இப்போ இது வந்து தலையீத்து இல்லைங்களா?
தலையீத்து தாங்க, ரெண்டுமே தலையீத்து தான்.
சரிங்க.
ஆ, சுழியெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க பாரு.
இது சுழிலாம் எப்படிங்க ஐயா இருக்குது?
சுழி சென்டரில் கரெக்டாக இருக்குது.
சரிங்க
நெத்திலையும் ஒரே சுழி, நெத்தியில் சுழியே கிடையாது இதுக்கு.
சரிங்க சரிங்க
நெ முதுகு முளை மட்டும் ஒரே சுழி இருக்குது.
சரிங்க
காம்பு வந்து நல்லா நீளமான காம்புங்க.
சரிங்க.
நல்ல குணம்லாம் அருமையான குணம்.
ம் ம்.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் பாருங்க. இதை கைத்தியே விட்டாச்சு.
சரிங்க சரிங்க.
குணமெல்லாம் சூப்பராக இருக்கும். இன்னும் இந்த மாடு கண்ணு போடுறதுக்கு ஒரு இருபது நாள் ஆகுங்க.
இன்னும் இருபது நாள் ஆகும்.
ஆமாம், தலையத்திலே ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கேரண்டியே கொடுக்கலாம் அந்த மாட்டுக்கு.
சரிங்க.
குணத்தில் பாருங்க, இந்த கவத்தெல்லாம் விட்டாச்சு.
கிட்டே நல்லா உருண்டைங்க.
ஆமாம் பாருங்க, இந்த குணத்தில் எப்படின்னு பாருங்க. எங்கே வேணாலும் உட்காந்து கறந்துக்கலாம்.
ம் ம்.
யார் வேணாலும் தெரியாதவங்க கூட கறந்துக்கலாம்.
சரிங்க
இன்னும் மடித்தோல்லாம் இன்னும் ஃபுல்லாக இருங்க.
சரிங்க
இன்னும் இருபது நாள் டைம் இருக்குது பாருங்க.
சரிங்க.
கவத்தியே விட்டாச்சு இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம் ம் ம்.
இந்த மாடு வந்து விலை வந்து ரொம்ப ஃபைனலான விலை தான் சொல்லிருக்கிறேன்.
எவ்வளோங்க ஐயா?
ஐம்பத்தி ஏழாயிரம் மட்டும்தான் சொல்லிருக்கிறேங்க.
ஐம்பத்தி ஏழாயிரம்.
ஆமாங்க.
சரிங்க
இதே அறுபது அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்லி குறைச்சி கொடுக்கறது இல்லைங்க. இது ரொம்ப வித்தியாசம் வராது.
சரிங்க
பிடிச்சிருந்தீங்க கேட்கலாம். நல்லா க நெத்தியில் பாருங்க, ஸ்டாரு நல்லா கலர் இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க.
பிஸ்கட் கலர், சந்தன பிள்ளை கலர்.
ம் ம்.
ம், வர
கிட்டே நல்லா உருண்டைங்க.
நல்லா உருண்டைங்க.
ம் ம்.
தண்ணி தேவனத்துக்கு அப்படிதாங்க.
சரிங்க
குணத்தில் வேணா கவுத்தியே விட்டுறலாங்க.
சரிங்க
தான் போன உடனே கை வச்சுக்கலாம், எதுவுமே பண்ணாது.
சரிங்க சரிங்க. ம் ம். இதோட ஐயா இதோட விலை வந்து ஐம்பத்தி ஏழாயிரம்.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லிருக்கிறேங்க.
ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன கொடுக்கலாம்.
ரொம்ப வித்தியாசம் வராதுங்க.
சரிங்க.
ம்,
கிடேர் நல்லா தெளிவான கிடாரிங்க.
ஆமாம் ஆமாம். வர வர வர. காம்பு பாருங்க எப்படி ரெண்டாம் நேற்று மாடு மாதிரி.
ஆமாங்க. ம் ம்.
மாடா
ஐயா இந்த கிடாரி தலையீத்துங்களா?
இது தலையத்துங்க.
சரிங்க
நாலு பல்ல இருந்து ஆறு பல்லுக்கு இப்போ தான் ஒரு பக்கம் பல்லு உளுந்துருக்குதுன்னா முளைக்கூடல.
சரிங்க
நெத்தியில் இதுக்கு வந்து ஒரே சுழி தான்.
சரிங்க.
முதுகு மேலேயும் சென்டர் சுழி ஒரே சுழி தாங்க.
எல்லாமே சுத்தம்.
ஆமாம், சுழி சுத்தமான கிடையாது தாங்க.
ச சரிங்க
இது வந்து இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ளே கண்ணு நின்றுங்க.
சரிங்க
இது ரெண்டு வேளைக்கு ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கேரண்டியாக கறக்கும்.
சரிங்க ஐயா. இது
மாடெல்லாம் நல்ல குணங்க பாருங்கடா. நல்ல குணம், அருமையான குணம்.
சரிங்க
இருப்பையா, குணத்தில் நல்ல குணங்க.
சரிங்க
இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும் இது டைமு.
சரிங்க சரிங்க.
இப்போ மடி வச்சிருச்சுங்க, இன்னும் மடி வரும்.
ம் ம். இன்னும் பத்து நாள் ஆகும்.
இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது.
இப்போ இந்த கிடாரி எவ்வளோங்க ஐயா பால் வரும்?
இந்த கிடாரி ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் வருங்க. பன்னெண்டு லிட்டர் கேரண்டியாக வருங்க. அது குறையாது. பதிமூணு லிட்டர் கன்ஃபார்மாக வரும். மாடு நல்லா, அதை விட இது கொஞ்சம் மாடு கொஞ்சம் வெயிட்டு.
அதை விட இது கொஞ்சம் பெரிய பெரிய கிடாரிங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
இரா ஒரு ஏழு எட்டு ஈத்துக்கு வச்சுக்கலாம் தாராளமாக.
ரெண்டும் ஜோடியில் ஒருத்தரே வாங்கிட்டால் பரவாயில்லைங்க.
ஜோடியில் ஒருத்தர் வாங்கிட்டாலும் வாடகைக்கு ஈக்குவல் வரும்.
சரிங்க. ம் ம்.
ரெண்டுமே சுழி சுத்தமான கிடையாது. செவலையில் நல்ல மாடுங்க ரெண்டுமே.
சரிங்க சரிங்க.
ம்
தண்ணி தீனிக்கு எல்லாமே பரவாயில்லைங்களா?
தண்ணி தீனிக்கெல்லாம் எந்த குறையும் கிடையாதுங்க.
சரிங்க.
ஆ
இதுவும் கிடையாது, நல்லா வளர்ப்பில் இருக்குதுங்க.
நல்ல வளர்ப்புங்க.
ம் ம்.
இதனோட விலை வந்து அறுபதாயிரம் சொல்லியிருக்கிறேங்க.
இது வந்து அறுபதாயிரங்களா?
ரொம்ப வித்தியாசமாக வராதுங்க. இப்போ ஏன்னா அறுபதாயிரம் அறுபத்தாயிரம் சொல்லி குறைக்கிறத விட ரொம்ப பக்கமாக தான் விலை சொல்லியிருக்கிறேன்.
சரிங்க சரிங்க.
ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பண்ண தரலாம்.
ம் ம்.
குணத்தெல்லாம் அருமையாக இருக்கும். யார் வேணாலும் இந்த பாருங்க, கவுத்தி மேலே கூட போடலாம். மேய்ச்சலுக்கா எல்லாமே பார்த்துக்கலாம்.
சரிங்க.
உதைக்கிற மாடம் தான் தலையத்தில் உதைக்கும்.
ம் ம்.
உதைக்கிறது அதெல்லாம் இந்த பழக்கம் இல்லைங்க.
சரிங்க ஐயா.
ம் வாடா வாடா டேய்.
அப்படியே ஓட்டி காட்டுங்க ஐயா.
இந்தாண்ணே வந்தானே வந்தானே வந்தானே. அதெல்லாம் குணமெல்லாம் அருமையாக இருக்கும்.